இன்றைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, தீபம் என்றால் என்ன, வெளிச்சம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணா பார்க்கலாம். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல, மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்குது. அது ஒரு தீபம், அது உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். அப்படியே இருபத்தி நாலாம் வசனத்துல பாருங்க, கர்த்தராலே, யாரால? கர்த்தரால தான் மனுஷனுடைய நடைகள், நடைகள் என்று சொன்னால் என்னது? லைஃப் வாய்க்கும். ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? மனுஷன் எப்படி தன்னுடைய வழியை அறிந்து கொள்வான்? என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது என்பதை எப்படி அறிந்து கொள்வான்? அதுதான் தேவன் தெளிவா சொல்லிட்டாரு. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. எப்படி அது தீபமாய் இருக்கிறது? நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல, கட்டளை தான் விளக்கு. தீபம் என்னது? கட்டளை. வேதம் என்பது வெளிச்சம். போதக சிற்றை தான் ஜீவ வழி. இங்க தெளிவா அந்த ஆலோசனையை தேவன் கொடுக்கிறார். அப்போ உங்களுக்குள்ளே வெளிச்சமும் தீபமும் வேண்டும் என்று சொன்னால் நீங்க எதை நோக்கி பார்க்கணும்? கட்டளைகள். இரண்டாவது வேதாம், மூன்றாவது ஜீவ வழி. அது என்னது? சிச்சைக்குரிய காரியங்கள், என்னை கடிந்து கொள்ளக்கூடிய, என்னை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய காரியங்களை தான் நான் பார்க்கணும் அப்படின்றத சொல்றேன். இன்னும் கொஞ்சம் விளக்கமாய் பார்க்கலாம். இந்த குத்து விளக்கு என்பது எப்பொழுதுமே ஆசரிப்பு கூடாரத்துல எரிந்துகிட்டே இருக்கணும். அது ஒரு கட்டளை. புரியுதா? யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும்படி இடித்து பிளந்து தெளிவான ஒலிவ எண்ணெயை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளை. இந்த கட்டளை இப்போ எப்பொழுதுமே நமக்குள்ள எரிந்து கொண்டே இருக்கும். அது தேவன் விரும்புகிறார். அப்பதான் தேவ ஆவி நமக்குள்ள இருக்கிறது. வேற அந்நிய தீபம் நமக்குள்ள எரிஞ்சிடவே கூடாது. என்னுடைய தீபம் கூட எரிஞ்சிடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நமக்கு எது மேல வழி தெரியணும்? உங்க வழியில நீங்க நடக்கணும்னா இஷ்டப்பட நீங்க நடக்கலாம். ஆனா உங்களுக்கு தேவ வழி நடக்கணும்னா தேவனுடைய அந்த வேதம் தான் நம்ம லைஃப்ல முக்கியம். அந்த கட்டளை தான் முக்கியம். அதுதான் நமக்கு தீபமாய் இருக்கிறது. எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்க இருந்த பொழுது எகிப்தை சுற்றி என்ன இருந்ததுங்க? இருள் இருந்துச்சு. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள என்ன இருந்தது? வெளிச்சம் இருந்தது. எப்படிங்க? தேவனுடைய வழி நடத்துதல் நடக்க இருந்துச்சு. புரியுதா நான் சொல்றது? அப்போ இன்னைக்கு நம்ம லைஃப்ல இந்த உலகத்தை நோக்கி போகிற கிறிஸ்தவர்களுக்கு உலகம் தான் வெளிச்சமா இருக்குது. ஆனால் உண்மையாகவே கட்டளையே விளக்கு, வேத வெளிச்சம் என்று நம்புகிற கிறிஸ்தவர்களுக்கு இந்த உலகம் இருள். இந்த இருளை நான் நடக்கக்கூடாதுன்னு சொன்னா நீங்கள் பார்க்க வேண்டியது என்னது? வேதத்தையும் சாட்சியின் ஆகமத்தையும் கட்டளைகளையும் தான் நீங்க பார்க்கணும். அதை பார்க்கும் பொழுது, அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதுதான் அவருடைய ஜீவ சுவாசம். அது உங்களை உள்ளும் புறமும் என்ன பண்ணும்? உங்களை சுத்திகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதை நீங்க ஏற்றுக்கொண்டுட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு வெளிச்சம் பிரகாசிக்கும். அந்த வெளிச்சம் யாருங்க? கிறிஸ்து. அதுதான் தரிசனம். நான் ஃபாரின் போறது தரிசனம் அல்ல, நான் இந்த ஊழியம் செய்யணுன்றது தரிசனம் அல்ல. என்னுடைய வெளிச்சம் யாருன்னா அதான் பரந்த தரிசனம். யாரு? கிறிஸ்து. கிறிஸ்து எங்கிருந்து வந்தார்? வானத்துக்குரியவர், பூமிக்குரியவர் அல்ல. அவர் மட்டும்தான் வானத்திலிருந்து வந்தார். இந்த உலகத்துல வேற யாருமே அப்படி வரவே இல்லை. ரெண்டாவது வந்தவர் மேலே மறுபடியும் போயிட்டார், பூமியில தங்கல. அப்ப என்னுடைய தரிசனம் என்னதுன்னா அவருடைய தரிசனம். அவருடைய தரிசனம் என்னது? பரம கானான் தான் அவருடைய தரிசனம். இப்ப என்னுடைய வெளிச்சம் என்னது? பரம கானான். அதை நோக்கி நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அப்ப என்னுடைய தீபம் தேவனுடைய சுவாசம், அவருடைய கட்டளை, அவருடைய சத்தியம் எனக்குள்ளே தீபமா இருந்தா என்னுடைய வெளிச்சம் எப்படி இருக்கும்? அவருடைய தரிசனத்தின்படிதான் நான் என்ன பண்ணுவேன்? பிரயாணம்.